எந்திரி, இன்னும் என்னடி உனக்கு தூக்கம் கேக்குது?
அத்தே சொல்லுங்க அத்தே.
விடிய காலையில கோழி கூவி இவ்வளவு நேரம் ஆச்சு, ஒரு பொம்பளை இவ்வளவு நேரமாடி தூங்குவ? நான்லாம் காலங்காத்தால கோழி கூவுறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு வீடு பெருக்கி இல்ல சாணம் தெளிச்சு கோலம் போடுவேண்டி. என் பொண்ணெல்லாம் நான் அப்படிதாண்டி வளர்த்திருக்கேன், அப்படிதான் வளர்த்திருக்கேன். கோழி கூவுனதுக்கு அப்புறம் ஒரு பொட்டு கூட தூங்க மாட்டேன். அவகிட்ட போய் கத்துக்கோடி. நாளையில இருந்து கோழி கூவுறதுக்கு முன்னாடி எந்திரிக்கல.
சரிங்க அத்தே.
டேய், என் செல்ல தூங்கிட்டு இருக்காளா? சிந்து, ஏமா சிந்து, மணி 10 ஆகுது செல்லம், எந்திரி. 10 மினிட்ஸ்மா, எந்திரிக்கிறேன். ஆ சரி சரி.
மணி என்னத்தே ஆகுது?
10.
என்னது?
10 மருமவளே.
ஆ, சிந்து என்ன தூங்குறாளே அத்தை?
ஆமா மருமவளே, அவ காலையில எந்திரிச்சு காப்பி போடணும்னு.
என்னது, அவ காலையில காப்பி போட்டாளா?
இல்ல மருமவளே, அவ நேத்து காலையில காப்பி போடணும்னு சொன்னா அந்த டயர்ல தூங்கி இருப்பா போல.
ஓ, காப்பி போடணும்னு நினைச்சோன்னே டயர்டா?
என் பொண்ணெல்லாம் நான் அப்படிதாண்டி வளர்த்திருக்கேன், அப்படிதான் வளர்த்திருக்கேன். கோழி கூவுனதுக்கு அப்புறம் ஒரு பொட்டு கூட தூங்க மாட்டேன். அவகிட்ட போய் கத்துக்கோடி. நாளை.
அடிங்.
போங்கு ஐயா போங்கு.